ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முக்கனிகளில் இரண்டாவது கனி தான் பலாப்பழம். நல்ல இனிப்பு சுவையோடு பல சத்துக்களையும் கொண்ட இந்த பலாப்பழம் தென்கிழக்கு மற்றும் தெற்காசிய நாடுகளில் தான் அதிகமாக காணப்படுகிறது. இந்த பலாப்பழம் பங்களாதேஷோட தேசிய பழமாகவும் தமிழ்நாடு மற்றும் கேரளாவோட மாநில பழமாகவும் உள்ளது. பலாப்பழத்தில் அதிக அளவு vitamin A, C, B six, thiamine, niacin போன்ற விட்டமின்கள் இருக்குது. பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய இந்த காப்பர் சத்து தைராய்டு பிரச்சனைகளை தவிர்க்குது. மேலும் குடல் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. இந்த பலாப்பழத்தில் கால்சியம் அதிகமாக இருக்குது. அதனால் பலாப்பழம் சாப்பிட்றது எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது. குறிப்பாக வளர்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா அவங்களோட எலும்புகளோட வளர்ச்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி மற்றும் இரும்பு சத்துக்கள் இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு இயற்கை அளித்த ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பொட்டாசியம் சத்து இரத்த அழுத்தத்தை குறைச்சி இதய நோய் வராமல் தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பலாப்பழத்தில் குறைஞ்ச அளவு கலோரியே உள்ளது. அடிக்கடி நோய் தாக்குதலுக்கு ஆளாகிறவங்க பலாப்பழம் அதிகமாக அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பலாப்பழம் மட்டும் இல்லை, இந்த பலாக்காயை சமைத்து சாப்பிட்டா பித்த மயக்கமும் அதனால் ஏற்படுகிற கிறுகிறுப்பு, பித்த வாந்தி போன்றவையும் குணமாகும். சிலவங்களுக்கு பலாப்பழம் சாப்பிட்டதும் வயிறு வலி அல்லது கேஸ் ட்ரபிள் மாதிரி பிரச்சனைகள் ஏற்படலாம். அதை தவிர்க்கிறதுக்கு பலாப்பழம் சாப்பிட்டதும் கொஞ்சமாக நெய் அல்லது பால் குடிச்சிட்டா எந்த தொல்லையும் இருக்காது. இத்தனை ஹெல்த் பெனிஃபிட்ஸும் சுவையும் கொண்ட சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த பலாப்பழத்தை எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக வாழுங்க. Tata, bye bye.